தன்னை Reels எடுத்ததை தடுத்ததுக்காக 3 பொறுக்கி பசங்க ஒரு வடமாநிலத்து இளைஞரை வெட்டியே சிதைச்சிருக்காங்க. பார்க்கும்போதே நம்மளோட மனசே பதைக்குது. இந்த மாதிரியான நபர்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல ஒரு சிறுமிட்ட இருந்து தங்கத்தோட திருடுவதற்காக ஒருத்தர் கல்லால தூக்கி அந்த சிறுமியை அடிச்சிடுறாரு. அதுல அந்த சிறுமி இறந்தே போயிடுறாங்க. இந்த கேஸ் நபிகள் நாயகிட்ட வரும்போது அந்த சிறுமியை எப்படி கல்லால அடிச்சு அந்த குற்றவாளி கொன்னானோ அதே மாதிரி பதிலுக்கு கல்லால அடிச்சு கொல்லணும்னு தீர்ப்பு வழங்கினாங்க. இதுதான் பாவங்களை தடுக்கிறதுக்கும் தீமைகளை அடக்கிறதுக்கும் தீர்வாக இருக்கும். இது மாதிரியான குற்ற சம்பவங்கள் ஏன் நடக்குதுன்னா, போதை பழக்கம் பண்றவங்களாம் ஹீரோயிசம் மாதிரி சினிமால காட்டுறதும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவங்கள காமெடி பீஸா காட்டுறதுனாலதான், வில்லனை ஹீரோவா ஆக்குனதுனால வந்த விளைவு தான் இவங்க இந்த Reels மோகத்துல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குற்றங்களுக்கு நபிகள் நாயகம் கொடுத்த தண்டனை தான் கொடுக்கணும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க.